ஐயா ஐயா டாக்டர் ஐயா, என் மகன் நறு மாச கர்ப்பிணியா, அவளை இப்படி துரத்துறாங்களே, துரத்த வேண்டாம்னு சொல்லுங்க ஐயா.
சங்கிலி அறுத்துக்கிட்டு ஓடுற பைத்தியத்தை அப்படியே விட சொல்றீங்களா? டேய், அதை புடிச்சிட்டு வந்து வண்டியில ஏத்துக்கடா.
இப்படி எல்லாம் பார்க்க நான் என்ன பாவம் பண்ணேனோ.
டாக்டர், அந்த பைத்திய கருவறைக்குள்ள நுழைஞ்சு கதவை தப்பல் போட்டு.
போய் பார்க்கலாம்.
அந்த பைத்தியம் கோயிலுக்குள்ளே புள்ளைய பெத்துட்டு செத்து போயிட்டா.
யார் பண்ண பாவம் தெரியலையே, கோயிலுக்கு பெரிய தோஷம் ஏற்பட்டுடுச்சு. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ. பெரிய தப்பு நடந்துடுச்சு. குழந்தைங்க கோயிலுக்குள்ள ஒண்ணுக்கு போயிடுவாங்கன்னு மூணு வயசு வரைக்கும் குழந்தைங்களை உள்ள விட மாட்டோம். ஆனா இவ கோவில் கருவறைக்குள்ளேயே குழந்தைய பெத்துட்டு செத்துட்டா. கோவில் அசுத்தமாயிடுச்சு. இதெல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த ஊருக்கு ஏதோ கேடு நடக்க போகுதுன்னு தெரியுது. ஆனா சாஸ்திரம் இதுக்கு என்ன சொல்லுது?
அம்மாடி கண்ணு, என்னை விட்டுட்டு நீ போயிட்டியம்மா, நீ போயிட்டியம்மா. என்னை விட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்ததுமா?
அம்மா, ஒரு உயிர் போனாலும் ஒரு உயிர் கிடைச்சிருக்கு. உங்க பேரனை வாங்கிக்கோங்க.
சோழி திரும்பிருச்சு. தெய்வத்துக்கு நம்ம மேல கோவம் வந்துருச்சு. இந்த கோவில்ல இப்ப தெய்வம் இல்ல. அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து அனுமதி கிடைக்கிற வரைக்கும் இந்த கோவில் வாசலை மூடியே வைங்க.
என்ன ராசியோ, பிறந்த உடனே கோயில மூட வச்சிருச்சு. ச்சே!
இத வளர்க்கறதுக்கு பதிலா கொன்னு போட்டுரு.
அம்மா.
உன் பொண்ணு பைத்தியம்னு சொல்றாங்க. ஆனா பைத்தியம் அவ இல்ல. இந்த ஊர்ல இருக்கிறவங்க தான் பைத்தியம். கடவுள் குடியிருக்கிற இடத்துல தாயோட கருவறையிலிருந்து வந்தவன். இங்க பாருமா, பொறக்கிற எல்லா குழந்தையும் முதல்ல வைத்தியரை தான் பார்க்கும். ஆனா இந்த குழந்தை முதல்ல பகவானை பார்த்திருக்கான். இப்படி ஒரு குடுப்பினை யாருக்குமே கிடைக்காது. இவனோட எதிர்காலம் அற்புதமா இருக்க போகுது. இவனை நல்லபடியா வளமா. இன்னைக்கு இவனை தூக்கி எறிஞ்ச இந்த ஊர் ஒரு நாள் இவனை தூக்கி வச்சு கொண்டாடும்.
டேய், நீ சொன்ன ஜோசியக்கார சுத்த வேஸ்டரா.
ஆ அந்த ஜோசியர் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்லாம் வாங்கியிருக்காராம்.
எவன்டா அப்படி சொன்னது?
அவனே சொன்னான்.
அவன் ஒரு பெரிய ஃப்ராடு, நீ ஒரு சின்ன ஃப்ராடு, அதான் நம்பிட்டேன்.
அப்பா, அவர் எவ்வளவு பெரிய ஆள்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் நூறு ஜோடி சேர்த்து வச்சிருக்காராம்.
என்ன கனவுலையா?
நீ நம்பலனாலும் கவலை இல்ல. என் ஜாதகத்தை காட்டி இப்பவே கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்ல அப்பனு கூட பார்க்காம போட்டு போயிட்டே இருக்குவா?
சரிடா, உனக்காக வந்து தொலைக்கிறேன். ஆனா ஒண்ணு, முதல்ல எங்க அப்பன் ஜாதகத்தை காட்டணும்.
பா, இவர் செத்து இருபது வருஷம் ஆயிடுச்சே.
அதனாலதான்டா முதல்ல இத காட்டுவோம். சரியா சொன்னு வச்சுக்க, அவன் கரெக்டா ஒத்துக்கிறேன். இல்லன்னா அவன ஒரு கை பாத்துருவேன்.
அப்பா உலக நாயகன்.
வணக்கம் சார். இது என் பையனோட ஜாதகம், சின்ன வயசுல எழுதினது. இதுல அவன் வருங்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
என்ன அருமையான ஜாதகம். உங்க பையன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிப்பாங்க.
நான் அப்பவே சொன்னல, கரெக்ட்.
உங்க பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு.
நான் அப்பவே சொன்னல.
ஓஹோ ஓஹோ, உங்க பையனுக்கு பெரிய சம்மதம் அமைய போகுது.
நான் அப்பவே சொன்னலடா.
உங்க பையன் ஐம்பது வயசுல மந்திரி ஆயிடுவாங்க.
நான் தான் அப்பவே சொன்னலடா.
அறுபதாவது வயசுல சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவான்.
இப்ப தெரிஞ்சதா இவன் ஒரு உலக மகா டுபாக்கூர்னு?
எழுபது எழுபத்தி
போதும். இவன் ஆயுச பத்தி சொல்லுங்க.
ஆயுஸ் தானே?
ஆமா.
ஆஹா, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த பரதேசி தயவும் இல்லாம எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாம சௌக்கியமா இருப்பான்.
நான் தான் முன்னாடியே சொன்னல, முன்னாடியே சொன்னல.
ஏங்க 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 அந்த பையனை போட்டு அப்படி அடிக்கிறீங்க?
இந்த ஜாதகம் யாருதுன்னு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவதிப்பட்ட சத்த எங்க அப்பாவோட ஜாதகம். சத்தவ ஜாதகத்தை வச்சு உயிரோட இருக்கிறவ ஜாதகத்தை கணிக்கிறியா? நீ எல்லாம் ஜோசியக்காரனா? இந்த போட்டோ எல்லாத்தையும் கைட்டு படியா
பாருங்க. உங்க அப்பன் ஜாதகம் மாதிரியே பையன் ஜாதகமும் இருக்குன்னு சந்தோஷப்படுங்க.
Shut up. வாடா, உன்னை பார்க்க வந்தது ஏன் தப்பையா?
என்னங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துரு. போன வந்தான் இருக்கணும், புரிஞ்சுதா? முட்டுச்சந்தில எவன்டா மொபைல் ஓடுறது? பொண்டாட்டிடா பொண்டாட்டிடா. டேய் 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 உதவாங்கற என்ன கரெக்ட் டைம் கிளம்பி வருவீங்களாடா எல்லாரும்? உனக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே கிடையாதாடா? என் பொண்டாட்டி எதிரில் வர்றது கூட தெரியாம நான் வந்து இடிப்பேன்.
ஏதோ பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு போற அவசரத்துல இடிச்சிட்டேன்.
எதுவும் சொல்லாத போ.
சரி.
ஏய், நீ எங்க போற? உள்ள போ, உள்ள போடி, அதை நான் எடுத்துட்டு வரேன் போ.
ஹாய், இந்தா வாங்கிக்கோ.
என்னது இது?
இது நாளைக்கு எக்ஸாம்ல வரப்போற கொஸ்டின்ஸ். யாருக்கும் தெரியாம சத்யா கிட்ட கொடுத்துரு.
ஏன் இதை நீயே கொடுத்துட வேண்டியதானே?
நான் சத்யா கிட்ட கொடுத்தா எல்லாரும் வந்து என்ன கேட்பாங்க. அப்புறம் எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின் பேப்பர் எல்லாம் மாறி போயிடும். என்னையும் காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. சத்யாக்கு நூத்துக்கு நூறு மார்க் வரணுமா வேணாமா? அதனாலதான் இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே. Good boy.
பாப்பா, வாங்கிக்க பாப்பா, வாங்கி தான் பாரு.
என்னது இது?
அந்த லெட்டர்ல என்னடா எழுதுன?
இப்படின்னு அந்த லூஸ் எழுதுன மாதிரி எழுதுனேன்டா. சூப்பர் ஜர்க்குடா.
என்னாச்சு பாப்பா, ஏன் இப்ப நிறுத்துன?
காரை விட்டே இறங்கு.
எதுக்கு?
செல்ஃப் டவுன் ஆயிடுச்சு. சோ நீ கீழ இறங்கி கொஞ்சம் தள்ளி விடு.
ஓ அவ்வளவுதானே, நான் எவ்வளவு தூரம் வேணா தள்ளுவேன். இப்போ பார்.
எவ்வளவு தைரியம் தான் எனக்கே லெட்டர் தருவேன், இடியட். ஆறு கிலோமீட்டர் நடந்து வந்தாதான் உனக்கு புத்தி வரும்.
என்ன ஆக போகுதோ?
அப்பா, என்ன பாப்பா அங்க பிரேக் அடிச்சது இங்கதான் வந்து நின்னுதா? ஆறு கிலோமீட்டர் நடந்து.
சத்யாவுக்கு காவல அனுப்புனா எவ்வளவு லவ் லெட்டர் கொடுப்பா, அது கொண்டு தான் கிட்ட கொடுப்பியா நீ? நீ தள்ளி லவ் லெட்டர் கொடுக்குற.
பெரியய்யா, பெரியய்யா, அவனை அடிக்காதீங்க.
இந்த வேலைக்கார நாய்க்கு இன்னொரு வேலைக்கார நாய் சப்போர்ட்ட கொன்னுடுவேன். எவனோ கொடுப்பானா இவன் கொண்டு வந்து கொடுப்பானா?
அவனுக்கு தான் எழுத படிக்கவே தெரியாதே, அதுல என்ன எழுதி இருக்குன்னு அர்ஜுனுக்கு எப்படி தெரியும்?
அதுல தப்பு தப்பா எழுதிருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அக்கா கிட்ட லெட்டர் கொடுத்திருப்பானா?
இந்த வீட்டுல வாண்டுகளுக்கு தெரிஞ்சது கூட வளர்ந்தவங்களுக்கு தெரியறது இல்ல.
சரி சரி, இனிமே உனது லெட்டர் கொடுத்தான்னா அதை கடிச்சு முழுகிடு. கழுத பயல போடா.
டேய் பீருக்கு சொன்னியாடா?
டேய் ஆர்டர் கொடுக்கிறதுக்கு இது என்ன பாரா? நாம தானே போய் வாங்கிட்டு வரணும்.
இதோ வரான் பாரு, இவனை வாங்கிட்டு வர சொல்லு.
ஏன்டா கொஸ்டின் பேப்பர்னு சொல்லி தப்பான பேப்பர் என்கிட்ட குடுக்குறியா? உன்ன
என்னடா என்னைய கேள்வி கேக்குறியா? என்ன தைரியம்டா உனக்கு?
வெளியில இருந்து ஒரு ஆள் வந்து நம்ம ஸ்டூடண்ட்ஸ் கூட தகராறு பண்றான் மேடம்.
என்னடா இன்னும் நின்னுட்டு இருக்க? பில்டப்பா? பொண்ணுங்க முன்னாடி பில்டப்பா குடுக்குற? அவன பிஞ்சிரும். ஏய், ஏன் சட்டை மேல கை வச்சிட்டியா? சாவுடா.
அடிக்க வேணாம்னு சொல்லுடி, பாவம் இல்ல.
ஹே, என்னடி பாவம்? உடம்ப வளர்த்து வச்சிருக்கான்ல, திருப்பி அடிக்க வேண்டியதானே?
கீழே போடு போடு. உங்களுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் காலேஜுக்கு வெளியே வச்சுக்கோ, கேம்பஸ் உள்ள கிடையாது, வெளியே போ.
பிரின்சிபல் மேடம் வந்ததுனால தப்பிச்சிங்க. அவங்க மட்டும் வரல கல்லாலே அடிச்சு மண்டையை உடைச்சிருப்பேன்.
டேய் போன்னு சொல்றல.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
இந்தப்பா, நீ தான் ஸ்விம்மிங் பூல் இன்சார்ஜ்?
நான் ஹோட்டல் மேனேஜர் சார்.
எது வேணா இருந்துட்டு போ. யாராவது இந்த ஸ்விம்மிங் பூல்ல விழுந்து மண்டைய போட்டிருக்காங்க?
ஏன் சார், ஏன் இப்படி பேசுறீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல.
எவனும் சாகலையா? அப்புறம் எதுக்கு இந்த ஸ்விம்மிங் பூல் வேஸ்ட்?
இது வாயா இல்ல டிரைனேஜா?
டாய்லெட்.
Wow, what a beauty.
வணக்கம் நெகட்டிவ் நாகராஜ் சார்.
கோதண்ட சார பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அட என்னத்த சொல்றது, எங்க ஆயாவுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசு, இன்னும் மண்டையா போடல.
என்னாச்சு? அது சரி.
அட என் அத்தைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, இன்னும் வாய பொழக்கல. நான் தாலி கட்டும் போது என் பொண்டாட்டி முப்பது கிலோ, இப்போ தொண்ணூறு கிலோ. என் குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருந்த பிறகுதான் நாக்கே தள்ளி போகும். அது சரி, உங்க குடும்பம்?
ஐயோ, வாய வைக்காதீங்க, எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நாசமா போச்சு.
அது சரி, நீங்க என்ன இங்க?
என் புள்ளாண்டாம் பிரேம்குமார் அடுத்த வாரம் டைமண்ட் எக்ஸிபிஷன் வைக்க போறான். அதுக்காக இந்த ஹோட்டல்ல ஹால் புக் பண்றதுக்காக வந்தேன்.
அட, பிரேம் அமெரிக்கால இருந்து வந்துட்டானா?
மூணு மாசமா இங்க தான் டேரா போட்டிருக்கான். ஜுவல்லரி ஆடுக்காக ஒரு மாடலை தேடிக்கிட்டு இருக்கான். அடே, இந்தியால கிடைக்க மாட்டாங்கடான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
ஐயோ, ஏன் கிடைக்க மாட்டாங்க?
Dad, N டைமண்ட்ஸ்க்கு model தேடிட்டு இருக்கிறப்போ எனக்கு ஒரு கோஹினூர் டைமண்ட் கிடைச்சது.
it's bad. வேர்?
Look there.
அது என்னோட தங்கச்சி, பேரு சத்யா.
அந்த பொண்ணு உங்க தங்கச்சி? கிரேட். என்னோட ஜுவல்லரி அட்வர்டைஸ்மென்ட்காக பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ் வைக்கலாம்னு இருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மதிப்புள்ள நகைகளை ஒரு அழகான பொண்ணுக்கு போட்டு போட்டோஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்.
போட்டோ எடுக்கிறதுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நகைய போடுறான்னா கல்யாணம் கட்டி கொடுத்தா எவ்வளவு போடுவானோ?
What? twenty-five crores?
Yeah.
Uh, you mean you're gonna keep my pictures in hoardings throughout India?
<laughs> Not only India, throughout the world.
Oh wow, that's great. <laughs> I don't mind.
Thank you.
மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். பையனோட அம்மாவும் நம்ம அம்மாவும் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்பதானே கல்யாணம் முடிஞ்சது, ஏன் அதுக்குள்ள வந்துட்டீங்க?
நிஜம்தான், ஆனா பையன் அவசரப்படுறானே.
ஆனா
அது வேற ஒண்ணும் இல்ல.
This is so beautiful.
ஏய், நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏன் பொண்டாட்டிக்கு நகை போட்டு விடுறியா?
ஏய், அவ எனக்கு மட்டும் தான் என்னைக்கோ எழுதி வச்சுட்டாங்க. அதை எவனாலையும் மாத்த முடியாது. இந்த நெக்லஸ் இல்ல, அவ இடுப்ப தொட்டு தங்க ஒட்டியானம் போட்டு அழகு பாப்பேன். அத கேட்க நீ யாரா?
என்ன உளற? என்ன உளற?
கையெடு.
பாப்பா, இவன் என்ன சொன்ன கேட்டியா? இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா?
கையெடுடா. எடு.
போடா. தாலி கட்டிட்டா நீ மாப்பிள்ளை ஆயிடுவியா?
பிரியா, இவன் என்ன சொன்ன கேட்டீங்களா? நம்ம வீட்டுக்குள்ள வந்ததும் இல்லாம இவன் பாப்பா கழுத்துல நெக்லஸ் போட்டு விடுறான்.
அவன் கட்டிக்கிற பொண்ணு கழுத்துல அவன் நெக்லஸ் போடாம யாரா போடுவா?
ஐயா, என்ன அநியாயம் இது? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுனதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தமே இல்லையா?
சம்பந்தம் இல்லைன்னு அதான் நீயே சொல்லிட்டல்ல. அதனால என் தங்கச்சியோட இவனுக்கு இருக்கிற சம்பந்தம் இன்னையோட அத்து போச்சு.
என் தங்கச்சியை கட்டிக்க இவன் என்ன ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட கோல்டு மெடலிஸ்டா? ஐடிசி பக்கத்துல என்ன நூறு ஏக்கர் இருக்கா? இவனுக்கு என்னுடைய தங்கச்சிய எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரியுமா? அவ கழுத்துல எவன் முதல்ல தாலி கட்டுறானோ அவன் சீக்கிரமா போய் சேர்ந்துருவான்னு அவ ஜாதகத்துல எழுதி வச்சிருக்கான். அதான் இவனுக்கு கட்டி கொடுத்த. இவெல்லாம் உயிரோட இருந்து யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என் வீட்டுக்கு பிரேம் வருவான்னு தெரிஞ்ச உடனே இவன் வருவான் தான் இவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்க. சாவு இவனை தேடி வரும்னு நினைச்ச, ஆனா இவனே சாவை தேடி வந்திருக்கான். எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே முதல் ராத்திரி நடக்கும். ஆனா உன் பேரனுக்கு கல்யாணம் முடிஞ்ச அதே கையோட கருமதி தான் நடக்க போகுது. ஏய், கொல்டா அவனை.
ஐயா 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 வேண்டாம் ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா ஐயா ஐயோ என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயோ அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க ஐயா, ஐயோ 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 என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா, அடிக்காதீங்கப்பா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா. அவன் செத்து போகணும், அவ்வளவுதானே? எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி அவன் துடிச்சு துடிச்சு சாகிறத விட என் கையாலேயே விஷம் கொடுத்து எந்த கஷ்டமும் தெரியாம என் பேரனை நானே கொன்னுடுறேன், கொன்னுடுறேன் என் பேரனை. எங்களை விட்டுடுங்க ஐயா.
அர்ஜுனா, என் கையால உனக்கு விஷத்தை கொடுத்து கொல்றது தப்பு இல்லை இல்லடா? ஏண்டா அமைதியா இருக்க?
நான் பண்ண புண்ணியம் குடு. மோசம் பண்றவங்களுக்கு நடுவில் வாழ்றதை விட செத்து போறதே நல்லது. நீ ஊட்டுற விஷத்தை தின்னுட்டு நிம்மதியா செத்து போயிடுற. ஆ ஆ
அர்ஜுனா, இந்த விஷத்தை முதல்ல நான் சாப்பிடாம உனக்கு ஏன் கொடுக்கறேன்னு தெரியுமா? ஒருவேளை நான் செத்து போய் நீ உயிரோட இருந்தேன்னா இவங்கள உன்னை சித்திரவதை செஞ்சு கொன்னுடுவாங்கடா. அந்த பாவிங்க கிட்ட அடி வாங்கி கஷ்டப்படுறதை விட முதல்ல நீ அந்த கடவுள்கிட்ட போ. உன் கூடவே நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து சேர்ந்துடுறேன். நான் வந்து சேர்ந்துடுறேன் ஐயா.
பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி என்னாச்சு பாட்டி? பாட்டி, என் பாட்டியை கூட்டிக்கிட்ட, என்னையும் கூட்டிக்க, அதுதானே உனக்கு வேணும். போ. பெரியய்யா, என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க. என் பாட்டிக்கு கொல்லி வச்சுட்டு நானும் பாட்டி கூடவே போய் சேர்ந்துடுறேன். நான் மறுபடியும் உங்க முன்னாடி வந்தா நீங்களே என்னை கொன்னுடுங்க.
ம்.
என்ன பாட்டி இது? நான் செத்ததுக்கு அப்புறம் நீ சாகணும்னு நினைச்ச, ஆனா நீ முன்னாடி செத்துட்ட. உனக்கு கொல்லி வைக்கிறதுக்காக தான் நான் அந்த சாப்பாட்டை சாப்பிடல. நீ எங்க போனியோ அங்க நானும் வந்துடுறேன் பாட்டி, நானும் வந்துடுறேன்.
தம்பி தம்பி நில்லுங்க. ஏய் தம்பி போங்க.
என்னை விடு, நான் எங்க பாட்டி கிட்ட போகணும்.
ஏய் பாட்டிக்கு வயசு அடிச்சு போயிட்டாங்க, நீங்களும் கூட போறா எப்படி? போங்க அப்படி போங்க. ஆ
நீ தடுக்கிறதுனால என் பாட்டி கிட்ட போக முடியாதுன்னு நினைச்சியா? இது மட்டும் இல்ல, சாவறதுக்கு இன்னும் நிறைய வழி இருக்கு. பாட்டிமா, நீ இல்லாத உலகத்துல என்னால வாழ முடியாது. நீ எங்க போனியோ அங்கே நானும் வந்துடுறேன்.
ஆ.